Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி ரொம்ப ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக தான் இருக்கு. ஆஹ் மோடி எதிர்க்கிற அளவுக்கு அவங்களும் இன்னைக்கு தயார்படுத்திட்டாங்க. பத்தாண்டு கால ஆட்சி மாற்றத்துக்கான எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க மேம். பட் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஏன் மேம் யார் கூடயுமே கை கோர்க்க மாட்டேங்கிறாங்க? ஒன்னா இந்தியா கூட்டணியோட இருக்கணும், இல்ல பாஜகவோட மற்ற கட்சிகள் மாதிரியே போயிருக்கணும். ஆனா அவங்க வந்துட்டு காங்கிரஸ்க்கு கூட ரெண்டு தொகுதிகளுக்கு மேலாம் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை ஏன் எடுத்துட்டு இந்த பாஜக வளர்வதற்கு ஒரு காரணமா அமைகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது மேம். இதை பத்தி நீங்க?
அவங்க வந்துட்டு முழுக்க முழுக்க அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட வேலை பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னை மீறி யாரும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த இந்தியா கூட்டணி அமையறதுக்கும் இந்த இந்தியா அப்படின்ற பேர் வைக்கிறதுக்கும் ரொம்ப முதன்மையான காரணமானவர் அவங்க தான். அப்புறம் ஏன் அவங்க இந்த மாதிரி திரும்பி இருக்காங்க? மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்க்கோ அல்லது சிபிஎம்க்கோ வந்துட்டு இடமே இல்லை அப்படின்னு பேசுறாங்க. கொஞ்சம் வந்து வரலாறு நம்ம திருப்பி பார்த்தோம்னா தெரியும், மேற்கு வங்கம் அப்படின்றது இடதுசாரிகளினுடைய ஒரு கோட்டை. எத்தனை வருஷம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம். முப்பத்தஞ்சு வருஷ காலம் சுமார் இந்த இடதுசாரிகள் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆட்சி நடத்தும் போது அந்த ஆட்சியில சில குறைபாடுகள் இருந்திருக்கும். அந்த குறைபாட்டின் வழியாக அதை சொல்லி தான் இவங்க வந்து ஆட்சிக்கு பிடிக்கிறாங்க. யாரு? மம்தா அவர்கள். அப்போ இடதுசாரிகளினுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் கூட செயல்படாத ஒரு ஆட்சியை அவர்கள் அமைச்சாங்க அப்படின்றதுதான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய உண்மை. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவங்கள முப்பத்தி நாலு வருஷம் ஒருத்தங்க ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சியை காலி பண்ணணும் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல இவங்க மம்தா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போ எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த பிரச்சாரம் இருந்திருக்கும் அப்படின்னா அந்த சிபிஎம் எல்லாம் இவங்க எந்த அளவுக்கு எதிர்த்திருப்பாங்க, சிபிஎம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் காங்கிரஸ் வந்துட்டு அமைதியா வேடிக்கை பார்க்குது அப்படின்ற ஒரு ம இதுவும் சிந்தனை ஓட்டமும் மம்தா அவர்களுக்கு இருந்தது. அதனால்தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து விலகி வந்து திருநா திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மாநில கட்சியை வந்து உருவாக்குறாங்க. அப்போ இந்த சூழல்ல அவங்களால மறுபடியும் போய் சிபிஎம்ல போய் இணைய முடியுமா ஒரு கேள்வி. காங்கிரஸ் அங்க இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸோட இணைய முடியுமா அப்படின்றது இன்னொரு கேள்வி. அப்போ யாரை எதிர்த்து நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கிறோமோ இன்னைக்கு அந்த பாசிச ஆட்சியை ஒழிப்பதற்காக அவங்களோட நம்ம வந்து கை கோத்துட்டோம்னா மக்கள் என்ன நினைப்பான்?
அப்படின்றத வந்து அவங்க யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ இந்த சிபிஎம்னு சொல்லக்கூடிய கட்சி, காங்கிரஸ்னு சொல்லக்கூடிய கட்சி இந்த இடத்துல இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவு பலம் பொருந்தியதா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்கறாங்க. ஏன்னா மம்தா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா சிபிஎம்னுடைய அந்த செல்வாக்கு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு, இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆச்சுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேஞ்சிக்கிட்டே வருதே தவிர ஒன்றும் பலம் காட்டுற மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு போல தேர்தல் நினைக்கிறேன், அப்போ கூட காங்கிரஸ்க்கு என்னமோ ரெண்டு தொகுதிகள் வந்து ஜெயிச்சதா நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சூழல்ல இருக்கும் பொழுது இவங்கள நம்ம இப்போ எப்படி வந்து உள்ள சேர்க்கறது அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ இந்த சூழல்ல இந்தியா கூட்டணிக்கு என்னுடைய இது இருக்கு, ஆதரவு இருக்கு, ஆனா மாநிலத்துக்குள்ள காங்கிரஸுக்கோ அல்லது சிபிஎம்க்கோ என்னுடைய ஆதரவு இல்லை. எப்படி இருக்குன்னா இருக்கு ஆனா இல்லை அந்த மாதிரி இருக்கு. இப்ப அப்படியே நீங்க வந்து கேரளா பக்கம் வாங்களேன், கேரளால வந்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் அங்க வந்துட்டு காங்கிரஸுக்கு வந்து எதிரான ஒரு கட்சியா இருந்துட்டு அங்க வந்து செயல்படுது. இதை எல்லாரும் விமர்சனம் கூட பண்ணாங்க. உல இந்தியா அளவுல இவங்க வந்து கூட்டணியா இருப்பாங்களாம், ஆனா கேரளா மாநிலத்துல வந்து இவங்களையே எதிரியா வந்து இருப்பாங்களாம். இதெல்லாம் எப்படி நினைச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கு மட்டும் நம்ம அடங்கி போயிடக்கூடாது. இது ஒரு ராஜதந்திரம். இப்போ உங்களுக்குள்ள இப்படி இருக்கே, உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து இந்த மாதிரி அவருடைய பணியாளரை வச்சு இந்த மாதிரி பணத்தை எடுத்துட்டு வந்தாரு அப்படின்ற அந்த செய்தி யார் வெளியில சொன்னாங்க? நான் சொல்லலை, நீங்களும் சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்போ யார் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதை தெரிந்த அவங்களுடைய கட்சியில இருக்கிற அவங்களுடைய வட்டாரத்துல இருக்கிறவங்க தான். இன்னும் கூட வெளிப்படையாவே சொல்றேனே, நம்முடைய மாநில தலைவர் பெருமை மிகு அண்ணாமலை அவர்கள் தான். அப்போ உங்களுக்குள்ளேயே அந்த கோல்டு வார் போய்கிட்டு தானே இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க வந்து வெளியில இருக்கிறவங்கள வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதனால இந்த விமர்சனத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா கேரளாலேயே நம்ம அந்த நிலைப்பாடை வந்து பாக்குறோம். இப்போ மேற்கு வங்கத்துல மம்தா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வருஷமா, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா அந்த மாநிலத்தையே புரட்டி போட்டாங்களா என்னன்னு தெரியல, அந்த மாநிலத்தையே கிழிச்சு விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த இடதுசாரிகளினுடைய நிலைப்பாடு இருந்திருக்கலாம். அதனால்தான் மக்கள் வந்துட்டு ஒரு பு மாற்றம் வரட்டும், ஒரு புரட்சி ஏற்படட்டும் அப்படின்றதுக்காக வேற கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ இந்த சூழல்ல நம்ம இவங்களோட கை கோக்க முடியுமா அப்படின்ற ஒரு சிக்கலினால இவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க. ஆனா இந்த பாசிச ஆட்சி ஒழியறதுக்கு இந்தியாவோட கூட்டணி நம்ம நிச்சயமா வச்சே ஆகணும். அதனால மற்ற இடங்கள்ல நான் ஆதரவு கொடுத்துட்றேன், இங்க மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்.
இதுல இன்னொரு ஒரு ராஜதந்திரம் இருக்கு. பெண்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது, அரசியல் வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க வந்து நம்ம பெரும்பான்மையோட அத்தனை எம்பிக்களை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மத்தியில ஆட்சி அமைக்கும் பொழுது அந்த ஆட்சியில நம்ம அதிகாரத்தை செலுத்தலாம் அப்படின்னு இவங்க ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இதுக்கு நடுவுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு தொகுதிகள் மட்டுமே ஜெயித்த பாஜக அதுக்கு அடுத்த நிலையில தேர்தலில் வரும்பொழுது பதினாறு தொகுதிகளை ஜெயிச்சிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துல பதினாறு தொகுதிகள் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்போ மம்தா அவர்கள் கொஞ்சம் உஷாராயிருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால இவங்களுடைய இதெல்லாம் யோசனை எல்லாம் சரிதான், ஆனா செயல்பாட்டு முறைக்கு வரும் பொழுது இப்போ சிபிஎம்மும் காங்கிரஸையும் இவங்க எதிர்த்துட்டு அந்த மாநிலத்துல அரசியல் பண்றாங்க. ஒருவேளை மாநிலத்துல இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பலம் வந்து இருக்கா அப்படின்றது ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு. ஏன்னா போன தேர்தல்ல பாஜகவினுடைய வெற்றியை வந்துட்டு நம்ம பதினாறு தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது பயமா இருக்கு. அப்போ இந்த தடவை அந்த பதினாறை விட இன்னும் அதிகமா வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்? ஏன் அந்த மாதிரி அதிகமா வருது அப்படின்னா, சிபிஎம்ல இருக்கிறவங்களே நிறைய பேரு பாஜகவில் போய் சலவை செய்த மனிதர்களாக மாறிட்டாங்க. இந்த உலகத்துல எத்தனையோ கண்டுபிடிப்பு இருக்கு. இது வரைக்கும் பாஜக கண்டுபிடிச்ச அந்த ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி ஜப்பான்ல கூட கண்டுபிடிக்கல. எப்படி இருந்தாலும் சரி, அப்படியே சிறைச்சாலைக்கு போயிருப்பாங்க, அவங்க மேல அவ்வளோ பெரிய குற்றப்பத்திரிக்கை இருக்கும், அதெல்லாம் பாஜகவில் வந்து இணைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் அப்படியே மாயமா போயிடும் பாருங்களேன்.
Wash out.
என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல. அந்த அதுக்குதான் மோடி மந்திரம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்ம இடத்துல. அப்படி ஒரு வாஷிங் மிஷினை எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கிறனால இப்போ இங்க இருக்கிறவங்களுடைய, அதாவது சிபிஎம் போன்ற கட்சிகள்ல இருக்கிறவங்க எல்லாம் சில பேர் அந்த பக்கம் தாவிட்டதுனால அவங்களுக்கான ஒரு ஓட்டெல்லாம் அந்த பக்கம் போய் சேர்ந்துடுச்சு. அதனால இப்போ எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இப்போ மம்தா அவர்கள் அந்த அளவுக்கு பெரும்பான்மை வெற்றி பெற வேண்டுமே அப்படின்றதுதான் எனக்கான பயமா இருக்கு. அப்படி அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா, ரொம்ப குறைவான இதுல தொகுதிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றாங்கன்னா மறுபடியும் கஷ்டம்தான். அப்போ இன்னும் விமர்சனம் பண்றதுக்கு இன்னும் நல்லாவே இருக்கு. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு எண்ணம்னா, நம்ம ஜெயிச்சிடுவோம்னு நினைச்சிட்டு நிக்கிறாங்க. ஜெயிக்கணும், காலம்தான் பதில் சொல்லணும்.
கண்டிப்பா மேம். இதை தொடர்ந்து இந்த அமலாக்கத்துறையோட நடவடிக்கை அப்படிங்கிறது எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த எதிர்கட்சிகளுக்கான ஒரு துறையா தான், அவங்கள தண்டிக்கிற ஒரு துறையா தான் பார்க்கப்படுது. ஆனா இங்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க முன்ன சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்துட்டு இந்த நாலு கோடி ரூபாய் வழக்குல ஆஹ் சந்தேகப்பட்டு இப்ப வந்து அமலாக்கத்துறை வந்துட்டு விளக்கம் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேணும்னு சொல்லி அமலாக்கத்துறை சார்பா இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வந்துட்டு இப்ப தற்போது கேட்டு இப்ப தீர்ப்பு ஐ மீன் அதற்கான இதையும் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த நிலையில சொந்த கட்சியிலே ஒரு சூழ்ச்சியா அப்படிங்கிறதா இது பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யாரு சூழ்ச்சியான்றீங்க? சொந்த கட்சியிலேயே சூழ்ச்சியான?
அதாவது நீங்க முன்ன சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்துட்டு நயினார் நாகேந்திரனுக்கு வச்ச வேட்டா அப்படின்னு தான் பார்க்கப்படுதா அப்படின்னு
சரி, நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்க.
நீங்க சொன்ன கருத்துல இருந்து ஒரு தெளிவு.
சரி, அப்ப பாருங்க, நயினார் நாகேந்திரன் வந்து ஓரளவு எல்லாருக்கும் மக்களால் அறியப்பட்டு மக்களினுடைய ஆதரவை பெற்ற ஒருத்தர். அவர் வந்துட்டு ஜெயிச்சு வந்துட்டார்னா திருநெல்வேலியில, கோயம்புத்தூர்ல நம்ம தோத்துட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்னு இவர் உட்கார்ந்து யோசிச்சிருக்காரு. இவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம் என்னடா அப்படின்னு. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரை வந்து நம்ம போட்டு விட்டுருவோம். அரசியல் அப்படின்றது அதுதானே, ஒருத்தன் தலை மேல ஏறி இன்னொருத்தன் போறது தானே, அதனால போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல, ஏன்னா அவ்வளோ பெரிய ட்ரெயின்ல எத்தனையோ பேர் வந்து போயிட்டு இருக்கிறாங்க, அதுல சரியா அந்த நம்பர்ல போய் அந்த ஆளை பிடிச்சி இங்கதான் பணம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறாங்கன்னா அப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு யாரோ ஒருத்தர் வந்து உளவு சொல்லியிருக்காங்க. இப்போ திடீர்னு சில கல்லூரிகள்ல பள்ளிக்கூடத்துலலாம் ஒரு ஃபோன் வரும், இந்த இட உங்க ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு குண்டு வச்சிட்டோம் அப்படின்வாங்க. போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. ஆனா இங்க யாரோ உளவு சொன்னாங்க, போய் பார்த்தா சரியா இருந்தது அப்படின்னா நல்லா தெரிஞ்சவங்க தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா தெரிஞ்சவர் யாரு? ஒரு மாநிலத்தினுடைய தலைவரா இருக்கிறவருக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவருக்கு தான், ஏன்னா அவர் ஏற்கனவே ஐபிஎஸ்ஆ இருந்தவர், அதனால அவருக்கு தான் அந்த போலீஸ் பலம் எல்லாமே உண்டு. அதனால அவரை தாண்டி வேற யாரும் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால்தான் நயினார் நாகேந்திரன் வந்து மாட்டிக்கிட்டாருன்னு பார்க்குறோம். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா கூட ஒரு அமலாக்கத்துறை, ஒரு நீதித்துறை என்ன செஞ்சிருக்கணும்? அதற்கான தண்டனையை நீங்க கொடுத்துருக்கணும், அதற்கு என்ன உண்டோ அதை நீங்க செஞ்சிருக்கணும். ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர்கிட்ட பணம் இருக்குங்க, ஆனா இது வந்து தப்பான பணமானு தெரியலங்க. கேட்கறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வடியணும் அங்க பாருங்க. அந்த மாதிரி இப்போ எடுத்துட்டு போற பணத்துக்கு சரியான கணக்கே இல்லை, அதுக்கு என்ன ரெசிப்ட் இருக்கு?
அதான் இது இந்த பணப்பரிமாற்ற சட்டத்துல வராதுங்கிற லெவல்ல சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ நீங்க எடுத்துட்டு போற பணத்துக்கு என்னங்க அத்தாட்சி வச்சிருக்கீங்க, என்ன ஆவணங்க வச்சிருக்கீங்க? நீ நான் வந்துட்டு இந்த வங்கியில இருந்து எடுத்திருக்கேங்க, என்னுடைய இது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து, அதனால வந்து நான் மருத்துவமனைக்காக இதை வந்து எடுத்துட்டு போறேங்க, அதுக்கு இந்த பணங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஆவணம் இருக்கா? எதுவுமே இல்லை.
ஆவணம் எதுவுமே இல்லையா, இது வந்துட்டு தேர்தல் நேரத்துல எடுத்துட்டு போறாங்களாம். அந்த தேர்தல் ல வந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளரினுடைய பணியாளரா இதை எடுத்துட்டு போறாங்களாம். அப்புறம் கேட்டா இது வந்து தவறான பண பரிமாற்றமா எங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. அப்போ இதை எப்படி வந்து எடுத்துக்கிறதுனா, இதுலயும் இன்னொரு ஒரு வாஷிங் மிஷினை நம்ம பார்க்குறோம்.
அமைஞ்சிருக்கு அப்படின்னு.
இப்போ இந்த வாஷிங் மிஷின்ல என்ன நடக்குதுன்னா, மற்றவங்களோட தப்பு மட்டும் தெரியும், அது மட்டும் காதுல கேட்கும். இன்னும் இவங்களுடைய கட்சியில இருக்கிறவங்களது எதுவுமே காதுல கேட்காது. அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறவங்க. இப்போ நம்ம இவிஎம் மிஷினுடைய இதையே பார்த்துட்டோம். என்னன்னா, ஒரு இதுல வந்து சோதிச்சு பார்த்துருக்காங்க. சோதிச்சு பார்க்கும்போது மூணு தடவை நாலு தடவை சோதிச்சு பார்க்குறாங்க. இப்போ மூணு தடவை அந்த பட்டனை, அதான் மூணு கட்சிகளுக்கு வந்து போடும்போது நாலாவதா ஒரு ஓட்டு வந்து விழுது. மூணு கட்சிகளுக்கு தானே ஓட்டே போட்டாங்க, நாலாவதா எப்படி அந்த ஓட்டு விழுந்தது அப்படின்னு பார்த்தா அது டிஃபால்ட்டா தாமரைக்கு வந்து விழுந்துருமா. சரி, தாமரைக்கு தான் விழுது, நம்ம அடுத்த தடவை தாமரைக்கும் இன்னொரு ஒரு கட்சிக்கும் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கு போட்டு இன்னொரு ஒரு கட்சிக்கு போட்டு மறுபடியும் பார்த்தா மறுபடியும் ரெண்டு ஓட்டு போட்ட இடத்துல மூணு ஓட்டு வந்து நிக்குது. என்னடா அது மூணாவது ஓட்டு வந்து நிக்குதுன்னு பார்த்தா அதுவும் தாமரையாவே வந்து நிக்குது. அப்புறமா தான் புரிஞ்சுது, நீங்க எதுல போட்டாலும் எக்ஸ்ட்ராவா ஒரு தாமரை வந்து விழுந்துரும். இதுக்கு வந்துட்டு ஆஹ் தப்பா இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துடக்கூடாது, சரியாவே தப்பா டிசைன் பண்ணியிருக்காங்க, அப்படிதான் வந்து நம்ம முடிவு எடுக்கணும். அந்த மாதிரி இங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்துட்டு அவர்களுடைய பணியாளர் தான் இந்த பணத்தை எடுத்துட்டு வராரு. இவருடைய கோட்டால தான் அந்த டிக்கெட்டே புக் ஆயிருக்கு, ரயில் டிக்கெட்டே புக் ஆயிருக்கு. எல்லாமே சொல்லிட்டாங்க, அவர் சொல்லி தான் நான் இதை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு அவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட இது தவறான பண பரிமாற்றமா தெரியல, அதனால இது அமலாக்கத்துறைக்கு கீழே வருமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கதையை சொல்றாங்க பாருங்க. அப்பா, வடை சுடுறதுலயே நம்மெல்லாம் எண்ணெயிலெல்லாம் வச்சு அப்புறம் ஸ்டவ் எல்லாம் வச்சு வடை சுடுவோம். குக்கிங் வித்தவுட் ஃபயர் அப்படின்ற மாதிரி சரியான வடை இது.
அப்படி ஆ.
இதை நீங்க வந்துட்டு அப்படியே சாப்பிடுற மாதிரி அனுபவிக்க முடியுமே தவிர நிஜமா சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு மா மாய வித்தைகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் பண்ணுது. ஆனா இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, இந்த இந்தியாவுக்காக எத்தனை பேர் வந்து தன்னுடைய உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, ரத்தம் சிந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நாட்டுல ஒரு மாடலை வந்து இந்த மாதிரி ஆட்சியில உட்கார வச்சு இல்லாத கொடுமைகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்னைக்கு விடிவு காலம் வரும் அப்படின்றதே தெரியல. ஜூன் நாலு தான் நமக்கான ஒரே ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதுவும் இந்த இவிஎம் மிஷினை வச்சு என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஏன்னா எல்லாமே விலை போயிடுச்சு. நீதித்துறை விலை போயிடுச்சு, தேர்தல் ஆணையம் விலை போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் விலை போகலை அப்படின்னா போன வருஷம் ஓட்டு போடாதவங்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு வாக்காளர் பட்டியல்லையே அவங்க இல்லை.
எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் நம்முடைய நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு நான் போனேன், ஆனா என்னுடைய பேரே வந்து வாக்காளர் பட்டியல்ல இல்லை. நடிகர் சூர்யா சூரிக்கும் அதே நிலைமை தானே நடந்திருக்கு. நான் வருஷா வருஷம் ஓட்டு, அவரு போன இதுகளையும் தேர்தல்லையும் போட்டிருக்காரு ஓட்டு. இந்த தடவை அவருக்கு வந்து தேர்தலில் ஓட்டு போடணும், ஜனநாயக கடமை ஆற்றணும்னு வந்தேன், ஆனா என்னால் ஆற்ற முடியல, நான் ரொம்ப நொந்து போய் சொல்றேன், எல்லாரும் தயவு செஞ்சு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு பிரபலமா இருக்கிற அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா அப்போ எத்தனை பேருடைய ஓட்டு காணாம போயிருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. அது காணாம போகல, அந்த அதெல்லாம் வந்து தாமரையா மாறப்போகுது. அதுதான் நடக்கக்கூடிய செய்தி. அப்போ தேர்தல் ஆணையம் போயிடுச்சு, வேலை போயிடுச்சு, நீதித்துறை போயாச்சு, காவல்துறை எல்லாத்தையும் இவங்க எடுத்துட்டு அப்புறம் எதுக்கு தேர்தல் வைக்கிறாங்கன்னே தெரியல. கிட்டத்தட்ட சர்வாதிகாரம் தான் இது வரைக்கும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது நிச்சயமாக ஒழிய வேண்டும். மக்கள் மட்டும் கிளர்ந்து எழுந்து புரட்சி செஞ்சாங்கன்னா ஒருத்தனும் இருக்க மாட்டான். அந்த எச்சரிக்கையை வந்து நான் இந்த ஊடகத்தின் வழியாக விட்டுக்கிறேன்.
கண்டிப்பா மேம், மிகச்சிறந்த பல கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் தமிழ் மீடியாவின் சார்பாக நன்றிகள்.